அது ராகுல் காந்தியினுடைய பேச்சு தவறான பேச்சு. பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்லியோ குற்றம் சொல்லியோ காங்கிரஸ்ல தேர்ந்து பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்துல் கலாமே வெளியே கொண்டு வந்தது இந்த பாரதிய ஜனதா கட்சி தான். நீங்க ஒரு 100 சீட்டு கூட வரல, உங்களை மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. தீவிரவாதிகளும் தேச துரோகிகளும் தேசத்தை வந்து ஒடுக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய அச்சுறுத்தல் இருக்கு. இந்த மாதிரி பல சாதி கலவரம் இங்க நடந்துச்சு.
பல சாதி இது வந்து நடந்துச்சு சார்.
எந்த ராகுல் காந்தி வந்தாங்க, எந்த சோனியா காந்தி வந்தாங்க, எந்த மன்மோகன் சிங் வந்தாங்க, எந்த பிரதமர் பாரத பிரதமர் வந்தாங்க?
ஆனா இப்போ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்க சார், நீங்க?
நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் அமெரிக்கா சுற்றுப்பயணம் சென்றுள்ள எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பெண்கள்லாம் வீட்டுல தான் இருக்க வேணும்னு சொல்லிட்டு பாஜக எதிர்பார்க்கிறது சொல்றார் சார். இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அப்படி பாஜக எதிர்பார்க்கவில்லை,
நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஆணித்தரமா நாங்கள் அதை சொல்லிடுறோம். அதாவது வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து நம்ம நாட்டினுடைய ஒரு முன்னாள் பிரதமர் பிள்ளைங்க, ஒரு முன்னாள் பெரிய குடும்பத்தை நாங்கள்லாம் அவரை ரொம்ப மதிக்கிறோம். பட் நீங்கள் வந்து அமெரிக்கா சென்றால் இந்தியாவை பற்றி குறை கூறுவதை நிறுத்த வேண்டும். வெளிநாட்டில் சொல்வதை நீங்கள் இங்கே உள்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ராகுல் காந்தியை கேட்டுக்கொள்கிறோம். அவர் போயிட்டு இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து பேசியிருக்கிறாரு. அதுதானே கேட்குறீங்க?
ஆமாங்க சார்.
நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய பிரச்சனையை நாட்டிலே தீர்த்துக்கணும். நம்ம நாட்டில் உள்ளதை நம்ம நாட்டில் சொல்லணும், நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சொல்றது போல நாங்கள் இந்தியா கூட்டணியில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம், நாங்கள் இந்தியா கூட்டணி வந்து வலிமையாக இருக்குது, இந்த இந்தியா கூட்டணியை வைத்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை போராடி தோற்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது ராகுல் காந்தியினுடைய பேச்சு தவறான பேச்சு. இந்த இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் யார் யோக்கியமானவர்கள், யார் உண்மையான அரசியல்வாதி, யார் கொள்ளையடிக்காம இருக்கிறாங்க, யார் ஊழல் செய்யாம இருக்கிறாங்க ராகுல் காந்தியால சொல்ல முடியுமா?
ஆகையால் வெளிநாட்டில் பேசுவது தவறு என்று நான் எச்சரிக்கிறேன்.
மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகத் அவங்கெல்லாம் வந்து இப்ப காங்கிரஸ்ல இணைஞ்சி வரப்போற தேர்தலை வந்து போட்டிடுறாங்க சார். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது வந்துமா, ஒலிம்பிக் போட்டி என்பது இந்த உலகம் நடத்துகிற ஒரு பெரிய விளையாட்டு தொண்டுனே வச்சுக்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து இதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் பிரகாரம் வெயிட் இவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வெயிட் அவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது.
இல்லைங்க சார், பழைய
இல்லை, அதோட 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 தொடர்ச்சி தான் இது. அதுக்கு வந்து நாங்கள் இந்தியா என்ன பண்ண முடியும்? ஒலிம்பிக் போட்டியில் உன்னுடைய திறமை கோச் இருக்காங்க, கோச் அதை பார்த்துக்கணும், நீங்க அதை பார்த்துக்கணும், நீங்க அதை செக் பண்ணிக்கணும். உங்களை அதாவது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சொல்லக்கூடாது. நாங்க வந்து உங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணோம்னா நாங்க இங்கே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். நீங்க போய் அங்க போய் உங்களுக்கு வந்து உங்களுடைய இதை நீங்க பாதுகாக்காம நீங்க தங்கத்தை தவற விட்டுட்டு மெடலை தவற விட்டுட்டு வந்துட்டு இங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆப்போசிட்ல நீங்க வந்து காங்கிரஸ் தலைவர்களை லீடர்களை சந்தித்து நீங்க உங்களுக்கு அரசியல் ஆசை இருக்குன்னா நீங்க போய் சேர்ந்துக்கோங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அது வந்து பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்லியோ குற்றம் சொல்லியோ காங்கிரஸ்ல தேர்ந்து பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்மளுடைய தேசத்தினுடைய மக்களுக்கு இந்த நாடு எப்படி, ஒலிம்பிக் போட்டி எப்படி, ஒலிம்பிக் போட்டியில என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன் இருக்கு, அதான் எல்லாம் தெரியுமா.
இல்லைங்க சார், பழைய ஒலிம்பிக் மல்யுத்த வீரர்கள்லாம் சொல்றாங்க சார், 100 கிராம்
அதை வச்சுதான் இவங்க வந்து காங்கிரஸ்ல சேர்ந்து போட்டிடுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க, நல்ல தீர்ப்பை கொடுப்பார்கள்.
இந்தியாவுல வந்து திறமைசாலிகளுக்கு வந்து மரியாதையில சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். அதுக்கு பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இந்தியாவில் வந்து
திறமைசாலிகளுக்கு வந்து மரியாதை இல்ல.
திறமசாலிகளுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரா? இப்போ நீங்க வந்து நீங்க பழைய இந்தியா, நான் அப்படிதான் சொல்ல முடியும். அதாவது காங்கிரஸ் ஆண்ட இந்தியா பழைய இந்தியா. இப்ப வந்து make in India, new India. மோடிக்கு அப்புறம் இந்தியா வந்து எத்தனையோ வளர்ச்சி கண்டிருக்கு. நீங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து, போர்ட் ட்ரஸ்ட்ல இருந்து நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லும் களை எடுக்கப்பட்டிருக்கு. திறமையான விஞ்ஞானிகளை சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்தியாவில் தயாரிக்க சுதேசி பொருட்களை தயாரிக்கணும், இந்தியாவிலே தயாரிச்சு இந்தியாவிலே சேல் பண்ணணும், இந்தியாவிலே விற்கணும், சுதேசியை உபயோகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய பாரத பிரதமர் அச்சுறுத்திருக்கிறார். நிறைய திறமைசாலிகளை நாங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம்.
அப்துல் கலாமையே வெளியே கொண்டு வந்தது இந்த பாரதிய ஜனதா கட்சி தான். ஓகேவா? அதனால எங்க மேல குறை சொல்வது அவ்வளவு நல்லதல்ல. ராகுலுக்கு தெரியாம சொல்கிறார், அதான் நான் சொல்லுவேன். நீங்க 70 வருஷம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து 70 வருஷம் இந்த இந்தியாவை எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். இனி அடிப்படை இல்லாமல் இப்பதான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது இப்ப பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய பாரத பிரதமர் சிங்கப்பூர் போயிருக்கிறாரு. சிங்கப்பூரை போயிட்டு பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த மாதிரி பல சிங்கப்பூரை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிங்கப்பூர்ல பேசிட்டு வந்திருக்கிறாரு. இங்க உள்ளவன் பூரா சொல்லுவான், இந்த திராவிட கட்சிகள் திராவிட மாடல் பூரா சொல்லுவான். அவங்க சொல்லுகிறது எல்லாமே போய் பாரத பிரதமர் இந்த தேசத்தின் மீது, இந்த நாட்டின் மீதும், தமிழர்கள் மீதும், இந்தியர்கள் மீதும் பெரும் அன்பும் பண்பும் பாசமும் வைத்திருக்கிறார் என்பதுதான். அதுல வந்து நிறைய அறிவாளிகளையும் நிறைய திறமைசாலிகளையும் வெளியே கொண்டு வந்துருக்கு.
நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் வந்து நியாயமா நடக்கலையாமே சார், அது உண்மையா சார்?
இதுக்கு முன்னாடி நடந்தது இப்ப இவங்கெல்லாம் 2014 இருந்தா மோடி அவர்கள் ஆட்சி செய்துட்டு வர்றாரு. இந்த நாடாளுமன்றத்தில் அப்ப வந்து இது வந்து நியாயமா நடக்கல அப்படின்னா தமிழ்நாட்டுல 40 சீட்டு இவர்கள் கூட்டணி கட்சி தானே வந்திருக்கு. அதை இவர் என்ன சொல்வாரு?
நீங்க நியாயமா நீங்க நியாயமா தேர்தல் நடத்திருந்தால் 243 தொகுதி கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது சொல்லி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்காரு.
நான் என்ன கேட்கிறேன், 240 43 விட்டுருங்க. நீங்க 240 சீட்டை பிஜேபி வாங்கினது விட்டுருங்க. இவர் கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழ்நாட்டுல 40க்கு 40 சீட்டு வந்திருக்கு. அதுக்கு என்ன சொல்வாரு?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க தானே சார்?
மக்களால, ஆமா, மக்களால தானே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தானே சார்?
மக்கள் தான் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. 240 சீட்டு பிஜேபிக்கு தனியா வந்திருக்கோம். நீங்க ஒரு 100 சீட்டு கூட வரல, உங்களை மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. நீங்க அங்க போய் அந்த கேள்வி கேட்க கூடாது, தமிழ்நாட்டுல வந்து கேட்கணும்.
ஏன் சார் அமெரிக்கால வந்து தமிழ் வாழ் மக்கள் கிட்டதான் சார் அவர் சொல்லியிருக்காரு இதெல்லாம்.
தமிழ்நாட்டுல ஏமா தமிழ் வாழும் மக்கள் அவங்க அமெரிக்கானா அமெரிக்காவோட சார்ந்தவர்கள். உங்களுக்கு இங்க இந்தியாவுல என்ன நடக்குது, இந்தியாவுல எத்தனை மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க, என்னென்ன பண்ணணும், அதை இங்க பேசணும். நீங்க அமெரிக்காவில போய் நீங்க பேசி என்ன பண்ண போறீங்க? நீங்க இங்க வந்து சும்மா போறீங்களே, தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி நடந்து முடிந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லுங்க. இந்த 40 சீட்டை விட்டு கொடுத்துருவீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில உங்க கூட்டணியில தானே 40க்கு 40 சீட்டு வாங்கியிருக்கீங்க. அதற்கு ஃபர்ஸ்ட் ராகுல் காந்தி பதில் சொல்லிட்டோம், இந்த கேள்விக்கு அப்புறம் பதில் சொல்லலாம். இது ஒண்ணுமே இல்லை, இது சும்மா சாதாரண கேள்வி.
அவர் டைம் பாஸுக்கு ஏதோ சொல்லிட்டு போறாரு. அவர் இந்த நாட்டு மேல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இந்தியாவில். சைனா பாடுற பிரச்சனை இருக்கு, பாகிஸ்தான் பாடுற, வங்கதேசம் பாடுற பிரச்சனை இருக்கு. தீவிரவாதிகளும் தேச துரோகிகளும் தேசத்தை வந்து ஒடுக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய அச்சுறுத்தல் இருக்கு. இதெல்லாம் வந்து இங்க வந்து பேசி நம் கட்சி கூட பாரத தேசத்தை ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி கூட ஒன்னா சேர்ந்து நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணட்டும். அதுக்கப்புறம் அவர் வெளிநாட்டில் போய் பேசட்டும். அதை பத்தி ஒன்றும் தவறல.
சமீப நாட்களா வந்து மணிப்பூர்ல வந்து கலவரம், போராட்டம் எல்லாமே நடக்குது சார். பிரதமர் மோடி இதை வந்து கண்டுகொள்ளாம இருக்க காரணம் என்ன சார்?
கண்டுகொள்ளாம இருக்க காரணம் நீங்க கேட்குறீங்களா, வேற யாரும் கேட்டாங்களா?
இல்லைங்க சார், இது பொதுவா கேக்குறது சார்.
பொதுவா கேட்கறதுனாமா, நீங்க வந்து உங்களுக்கு உங்கள் வயதிற்கு உங்கள் அனுபவம் என்னன்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல கலவரம் நடந்திருக்கு. தருமபுரி கலவரம், இங்க பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் ஒரு பெரிய சாதி கலவரம், பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பரமக்குடியில 7 பேரை சுட்டு கிட்டத்தட்ட 2000 பேர் மேல நிறைய லட்ச ஆயிரக்கணக்கான பேர் மேல கேஸு.
இல்லைங்க சார், தேர்தல் அப்ப கூட வந்து பிரதமர் மோடி வந்து அந்த பகுதியை வந்து பார்க்கல சார்.
இருங்க,
மணிப்பூர்ல போய் தேர்தல் பிரச்சாரம் கூட பண்ணல. அது ஏன் சார்?
இல்லம்மா, நாங்க என்ன சொல்றோம்னா இங்க இப்படியெல்லாம் கலவரம் நடந்திருக்கு. அதே மாதிரி தாமிரபரணி ஆத்துல ஒரு கலவரம் நடந்து இதே மாதிரி கலவரம் தான், சாதி கலவரம் நடந்து 17 பேர் கொல்லப்பட்டார்கள், அடித்து தண்ணிக்குள்ள தள்ளப்பட்டார்கள். ராமநாதபுரத்துல துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். அதே மாதிரி நீங்க ஒரு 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 படத்துல கூட காமிச்சிருப்பாங்க, கர்ணன் படத்துல ஒரு கிராமத்துல அடிச்சு ஓட விட்டு அந்த கிராமத்தை தீ வச்சு கிணத்துல வந்து கெரோசின் ஊத்துனாங்க. இந்த மாதிரி பல சாதி கலவரம் இங்க நடந்துச்சு.
பல சாதி இது வந்து நடந்துச்சு சார்.
எந்த ராகுல் காந்தி வந்தாங்க, எந்த சோனியா காந்தி வந்தாங்க, எந்த மன்மோகன் சிங் வந்தாங்க, எந்த பிரதமர் பாரத பிரதமர் வந்தாங்க?
ஆனா இப்போ இல்லைங்க சார், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நடந்தது சார். இல்ல சார், இப்ப வந்து நடக்கிறது வந்து மணிப்பூர்.
இதே மாதிரி ஒரு சமூகம், ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை, ஒரு 2 பேரும் அடிச்சுக்கிறான், 2 பேரும் குத்திக்கிறான், அங்க உள்ள ஊரே பிரச்சனை பண்ணிட்டு கிடந்துட்டு இருக்கு. இதற்கு வந்து அங்குள்ள முதலமைச்சர், அங்க உள்ள சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. இது பிரதமர் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இங்க இருந்து ஆர்டர் பண்ணாலே போதும். அங்க ஏமா பிரதமர் போகும்போது பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்ப ஏன் சார் ஆர்டர் போடல அவரு? இல்லைங்க சார், அங்கிருந்து அவர் ஆர்டர் போடலாம்ல சார்.
போய் ஏமா இங்க இருந்து 2000 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் அங்கே ஏவுகணைகள் விட்டுருக்காங்கன்னு சொல்லி கூட 2 நாளுக்கு முன்னாடி டிவியில பார்த்தோம். ஏவுகணை விட்டு துப்பாக்கி நாள் சுட்டு 2 பேர் செத்தாங்க அப்படின்ட்டு. நாளைக்கு பிரதமர் போகும்போது ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் அவங்க இந்தியாவுக்கு தெரியுமா? இந்தியாவினுடைய பிரதமருக்கு தெரியும். அவங்க அட்வைசர் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரி இருக்காங்க, ஐபி இருக்கு, IS இருக்கு. இதெல்லாம் தீர்மானித்து தான் போவாங்க. அதை வந்து பிரதமர் கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பும் அது இந்த நாட்டு தேசத்தினுடைய பிரதமருக்கு இருக்கு. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை.
இதுவரை கேள்விகளுக்கு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு தாஸ் பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம். நன்றி சார்.
வணக்கம்மா, நன்றி, ஜெய்ஹிந்த்.